கண்டிப்பாக உலகத்தில் இருக்க எல்லாருக்கும் ஏதாவது ஒரு கடவுள்னாச்சும் ஃபேவரட் கடவுளாக இருக்கும். சாமி பக்தியே இல்லை, கடவுள் நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கூட கண்டிப்பாக ஏதாவது ஒரு கடவுள் வந்து ஃபேவரட் கடவுளாக இருப்பார். இங்கே இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் மன நிம்மதியாக இருக்கும், மன அமைதியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறவங்க இருக்காங்கன்னாச்சும் கண்டிப்பாக யாராவது ஏதாவது ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு தான் இருப்பாங்க. சில பேருக்கு வந்து எல்லா கோயிலுக்கும் போகணும், எல்லா சாமியும் கும்பிடணும் அப்படின்னு ஆசை இருக்கும். அதனால் மேக்ஸிமம் நடக்க முடியாது, உடம்பு ஒத்துழைப்பு ஒத்துழைக்காது, பணம் காசதி வசதி, அப்புறம் ட்ராவல் எல்லாமே பார்க்கணும் அப்படின்னு இருக்கவங்க எல்லாருக்குமேவும் இந்த இடம் வந்து ஒரு சூப்பரான இடங்க. இது வந்து திருமங்கலம் டு விருதுநகர் பைபாஸுக்குள்ளே ஒரு இடத்துல தான் இருக்குது. இது ஒரு முக்தி நிலையம். உலகத்தில் இருக்க எல்லா கடவுளுமே, ஏன் இந்த கடவுள் கோயில் இருக்கா அப்படின்னு நம்ம சந்தேகப்படுற அளவுக்கு கூட இங்கே அவ்வளோ சாமியே இருக்கும். உள்ளே நுழைஞ்ச உடனேவும் மொதல் வந்து விநாயகர் தான் இருப்பார். அங்கே ஆரம்பித்தோம் அப்படின்னா ஒவ்வொரு இடத்துக்குமே ஒன்று ரெண்டு நம்பர் போட்டிருப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு நானூறு ஐநூறு சாமி இருக்கும். அது வந்து ஒரு ஒன்றுன்னு போட்டாங்கன்னா ஒன்றுக்குள்ளேயே ஒரு பத்து சாமி இருக்கும். அப்போ கணக்கு சேர்க்காம விட்டோம்னா கண்டிப்பாக ஒரு ஆயிரம் சாமி கிட்டனாச்சும் இருக்கும். ஒரு ஒவ்வொரு சாமிலையுமே ஒரு பத்து ரகம் இருக்கும். இப்போது அம்மன் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம ஒரு அம்மன் தான் பார்ப்போம். இங்கே அம்மன்லேயே பத்து அம்மன் இருக்கும். முருகனோட ஆறு படையும் ஒவ்வொரு படைக்கும் போய் சாமி கும்பிட முடியாதவங்க கண்டிப்பாக இங்கே போய் சாமி கும்பிடலாம். ஏன்னா ஒவ்வொரு படையும் இருக்கும். ராசி நட்சத்திரம், நேரம் சரியில்லை, லக்னம் எல்லாமே இங்கே இருக்குங்க. ஒவ்வொரு இடத்துலையும் தனித்தனியாக ராசி நட்சத்திரம் லக்னம் எல்லாமே இருக்கும். அவங்களுக்கு தனியாக எண்ணெய் வாங்கி ஊற்றி நம்ம சாமி கும்பிட்டுக்கலாம். ஏன் வடிவேலோட நட்சத்திரத்தை கூட நான் இங்கே பார்த்தேன். மிருக சீரிசங்கிற நட்சத்திரம் வந்து நான் சும்மா தான் அது இப்படி ஒரு நட்சத்திரம் இருக்காதுன்னு நினச்சேன். ஆனால் அங்கே கூட அது கூட இங்கே இருந்துச்சு. பொம்மை கடவுள் கூட இங்கே இருக்குது. பாம்புகளுக்குன்னே தனியாக ஒரு மிகப்பெரிய இடமே இங்கே ஒதுக்கியிருக்காங்க. ஆரம்பத்துல இருந்தே பாம்புகளுக்கு வந்து மஞ்சள் தண்ணி ஊற்றி சாமி கும்பிடாங்க. அதுக்கப்புறம் இங்கிட்டு வந்துட்டிங்கன்னா அது வந்து மிகப்பெரிய அளவில் கொஞ்சம் பெருசாக வித்தியாசமாக பண்ணியிருப்பாங்க. எப்படா இதெல்லாம் பண்ணாங்க அப்படிங்கிற அளவுக்கு ஆச்சரியப்படுற மாதிரி அவ்வளோ பெருசு பெருசாக இருக்கும். டைமே இருக்காது, எவ்வளோ நேரம் கொடுத்தாலும் நமக்கு சரியாக வராது. ஒன்று ரெண்டு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பரை மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு டைப் ஆஃப் சாமி ஃபுல்லாகவே பார்க்க முடியாது, மிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். எனக்கு பிடிச்ச ரொம்ப பிடிச்ச கடவுள் வந்து நரசிம்மருங்க. நரசிம்மரில் இங்கே குறைஞ்சது ஒரு பத்து நரசிம்மனாச்சும் இருப்பார். அவத ஒவ்வொருட ஒவ்வொரு சாமியோட அவதாரமும் கண்டிப்பாக இருக்கும். திருப்பதி போக முடியாதவங்க கூட இங்கே திருப்பதிக்கே வந்த மாதிரி உள்ளே அவ்வளோ பெருசாக அவ்வளோ அழகாக இருக்கும். ஒவ்வொரு சாமிக்குமே ஒவ்வொரு க்யூட்னஸ் இருக்கும். ஒவ்வொரு சாமிக்கும் ஒவ்வொரு விதமான ஐயர் இருப்பாங்க. இங்கே இருக்க ஐயர்கள்லாம் மேக்ஸிமம் முப்பது வயசுக்கு குறைஞ்சு தாங்க இருப்பாங்க. பார்க்கவேவும் அவ்வளோ அமைதியாக அவ்வளோ நீட்டாக இருக்கும் அந்த பிளேஸு. இங்கே போயிட்டு வந்தால் கண்டிப்பாக ஒரு மன நிம்மதி நிம்மதியும் ஒரு அமைதியும் இருக்கும். ஏன் அப்படின்னா இங்கே வந்து ஒரு பத்து தடவை கிட்ட போயிருப்பேன். ஆனால் ஒவ்வொரு தடவை போகும்போது புதுசாக போகிற மாதிரி என்னமோ வித்தியாசமாக பார்க்குற மாதிரி தான் எனக்கு இருக்கும். நான் போகிற வட்டம்லாம் யோசிக்கிறேன், ஏன் இந்த அம்மன் கழுத்தில் அம் ஆமை கழுத்தில் தாலி இருக்குது அப்படின்னு தெரியலை. நான் இது வரைக்கும் எங்கேயுமே பார்த்ததில்ல. இது வந்து ஒரு கிரகங்கள் மாதிரி இருக்கும். மொதல் ராசி, அப்புறம் நட்சத்திரம், அப்புறம் வந்து கிரகங்கள், அப்புறம் சூரிய பகவான் எல்லாத்துக்கும் முதல்ல இருப்பார். ஒரு மூணு நாலு படி முன்னாடி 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 இருக்கும். இங்கே எனக்குள்ளே போனோடனே கண்டிப்பாக எல்லாருமே ரெஸ்ட் எடுத்துருவாங்க. ஏன்னா அவ்வளோ டயர்டாயிரும் பார்க்குறதுக்கு. இந்த ஒரே இடத்துலையும் குறைஞ்சது ஒரு முப்பது நாற்பது சாமி இருக்கும். எல்லா சாமிக்குமே நல்லபடியாக ராது நட்சத்திரங்களை பார்த்து சாமி கும்பிட்டு பொறுமையாக ஆரமாற வரலாம். நம்ம நினச்சி பார்க்காத அளவு கூட இங்கே சாமிகள்லாம் இருக்குது. ஒவ்வொரு இடத்துலையுமே தனித்தனியாக ஏன் வச்சுருப்பாங்க? ரம்ப, மேனகை, ஊர்வசி, நிலம், நீர், காற்று, ஆகாயம், அவதாரங்கள், நில அந்த தண்ணி கூட அஞ்சு வகையான வைகை, கங்கை, தாமிரபரணி எல்லாத்துக்குமே தனித்தனியாக இருப்பாங்க. பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒவ்வொரு இடத்துலையும் இங்கே ஃபோட்டோ எடுக்கக்கூடாதுன்னு எழுதியிருந்தாங்க. சரி இதை காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்தேன். ஏன் எங்கள் வீட்டுக்கு யாராவது ஃபஸ்ட் டைம் வராங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த கோயிலுக்கு நான் கூப்பிட்டு போயிட்டு தான் வருவேன். எங்கள் வீட்டுக்கு வந்தவங்க எல்லாருமே கண்டிப்பாக அந்த கோயிலுக்கு போயிருக்காங்க. ஒவ்வொரு இந்த இடத்து இந்த கோயிலுக்கு போனவங்க எல்லாருமே ஆச்சரியமாக என்கிட்ட கேட்டது வந்து அடுத்த தடவை அவங்க ஃபேமிலியோடு நான் வந்து இந்த கோயிலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான். மேக்ஸிமம் ஐயப்பன் கோயிலுக்குள்ளெல்லாம் நம்மளை விட விட அப்படிலாம் நான் அதை பற்றி நான் பேச வரல. ஐயப்பன் கோயிலுக்குள்ளேலாம் மேக்ஸிமம் வந்து எல்லாருமே போக முடியாது. ஆனால் இங்கே வந்து நான் அந்த கோயில்கிட்ட தான் வேண்டிக்கிட்டேன், நான் வந்து குழந்த பிறந்துச்சுன்னா உங்களை தூக்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு. தம்பி பிறந்தோடனே ஃபஸ்ட் டைம் நான் போன கோயில் இது தான். தம்பி பிறந்தோடனே நேரடியாக எங்கள் ஊர்லேருந்து இங்கே வந்துட்டு வந்தோடனே இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் தான் நிம்மதியாக இருக்கும்னு சொல்லிட்டு அப்புறம் அங்கே போய் தம்பியை கொஞ்சம் அஞ்சு நிமிஷம் படுக்க வச்சுட்டு வந்தேன். இவங்களை இப்போ நான் கூட்டு போனவங்களும் இங்கே ஃபஸ்ட் டைம் தான் வராங்க. நான் தான் ஃபஸ்ட் டைம் கூட்டு போனேன். ஆனால் இவங்க இத்தனை வருஷமாக அந்த ஊரில் தான் இருக்காங்க. ஆனால் இது பக்கத்தில் இருக்கிறது வந்து நிறையா பேர்த்துக்கு தெரிய மாட்டேங்குது. மேனகை, ரதி மேனகை ரதி அவங்களெல்லாம் நான் உண்மையில் கதையில் தான் இருப்பாங்க. ரொம்ப அழகானவன் வந்து அழகான பொண்ணு வந்து ரதி, ரொம்ப அழகான பையன் வந்து மன்மதன் அப்படிலாம் நான் கதையில் தான் படிச்சிருக்கேன். ஆனால் உண்மையிலே இங்கே தான் ஹரிச்சந்திரா எல்லாத்தையுமே பார்த்தேன். இங்கே வந்து மேனகை வந்து ஒருத்தர் புத்தரை மயக்குவார் அப்படிலாம் சொல்லி கதை படிச்சிருக்கோம்ல, அதெல்லாம் இங்கே தான் இருக்கும். இது லாஸ்ட்டாக புத்தரும் இயேசுநாதரும் இருப்பார். இங்கே அன்னதானம் சாப்பிட்டுட்டு கடைசியாக நம்ம கருப்பசாமியை கும்பிட்டுட்டு அங்கேருந்து வந்துடலாம். இவங்க தாங்க இதை ஆரம்பி.